என் பேர் ஸ்ரீதர். நான் மன்னார்குடி பகுதியை சேர்ந்த வடக்குடி கிராமத்தை சேர்ந்த விவசாயி. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஸ்ரீ பயோ கம்பெனிலேருந்து வந்து எங்கள் வயலை டெமோ ஒரு 5 சென்ட் டெமோ போடுறேன்னாங்க பயிர் வளர்ச்சிக்கு. சரின்ட்டு இப்போ டெமோ போட்டு போயிட்டாங்க. திரும்ப ஒரு 10 நாள் கழித்து பார்க்கும்போது அந்த பயிர் நல்லா இருந்துச்சு. என்ன அது பயிர் அவங்க டெமோ போட்ட மருந்து என்னென்னா இண்டி ரூட்ஸும் Halocheck, அது ரெண்டுமே அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ 10 நாள் கழித்து பார்க்கும்போது மண் நல்லா மாறி இருக்குது, மண் நல்லா லூஸாக இருக்குது, பயிர் நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா பச்சை கொடுத்துருக்கு, வேர் வளர்ச்சி நல்லா இருக்குது. இது பாருங்கள், அப்ளை அந்த இண்டி ரூட்ஸும் இதுவும் Halocheck போடாத பயிர் இது. இது வேரும் வளர்ச்சி இல்லை, பயிரும் வளர்ச்சி இல்லை, வேரழுகல் நோய் மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து அந்த ரெண்டு மருந்தும் அப்ளை பண்ண பயிர் நல்லா வளர்ச்சி இருக்குது, வேர் நல்லா வளர்ச்சி, மண் நல்லா மாறி இருக்குது, சாயில் அப்படியே லூஸாக இருக்குது. இப்போ அப்ளை பண்ணாத இடத்துக்கும் இதுக்கு நடந்து பார்த்தோம்னா வித்தியாசம் நல்லா தெரியுது. இது கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தலாம்.